ஹலோ மக்களே, எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியோட ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் TNPSC மெம்பர் ட்வீட் பண்ணியிருந்தார். அதை வீடியோவாக போகிறதுக்குள்ளேயே ஆனுவல் பிளானர் வந்துடுச்சு. அந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா நெட்டு கிடைக்காம பொறுமையாக தான் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஏன்னா பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டேன். அதனால தான் அப்டேட் பண்ண முடியல உடனே உடனே. இந்த வீடியோ கூட கொஞ்சம் லேட்டாக வரலாம். ஆனுவல் பிளானரில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். எல்லாருமே எதிர்பார்த்தா குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ஜனவரிலேயே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் ஜூனில் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வரப்போ அந்த வேகன்சி அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எதிர்பார்த்தது தான் TNPSC மெம்பரும் அதை தான் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் மெயினான போஸ்டிங்கை மட்டும் பார்த்துருவோம். Forest guard and forest watcher வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு வேகன்சிக்கு மார்ச்சில் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லியிருக்காங்க. டிஎன்எஃப்யூஎஸ்ஆர்சிக்கும் இனிமேல் TNPSC தான் எக்ஸாம் நடத்த போகிறாங்கன்னு ஜூம் மீட்டிங்கில் சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரியே நோட்டிஃபிகேஷன் வந்து TNPSC மூலமாக தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டாங்க. வேகன்சி கொஞ்சம் நல்ல வேகன்சியாக தான் இருக்குது. குரூப் ஃபோர் எழுதுகிற கேண்டிடேட் எல்லாருக்குமே இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன்னோட நோட்டிஃபிகேஷன் கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. அதுதான் முதல்ல வந்திருக்கணும். பட் மார்ச்சில் ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அறுபத்தஞ்சு வேகன்சின்னு சொல்லியிருக்காங்க. போன வருஷத்துக்கும் இதுக்கு ஒரு முப்பது வேகன்சி வித்தியாசம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்டர், இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் டிகிரி குவாலிஃபிகேஷனில் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த குரூப் டூ குரூப் ஃபோர் எழுதுறவங்களாம் எழுதலாம். நூற்றி பதினெட்டு வேகன்சி மே மாதம் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் குரூப் டூவோட நோட்டிஃபிகேஷன் பற்றியும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் வேகன்சி வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு தான் சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வரதுக்குள்ளே இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் நிறையா வேகன்சி இருக்குது. அதுவும் கண்டிப்பாக ஆட் ஆகும் மே மாதம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மற்ற நோட்டிஃபிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா ஆட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி பொறுமையாக நெட்டு கிடைச்ச உடனே பேசுவோம். இப்போதைக்கு மெயினாக என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வரப்போகுதுன்னு சொல்லி இதில் சொல்லியிருக்கிறேன். எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி group one, group two, group four, அது இல்லாமல் ஃபாரஸ்ட் கார்டு, அதுக்கப்புறம் அந்த ஃபாரஸ்ட்டு எல்லா வேகன்சிக்குமே நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருங்க. இந்த வருஷத்தில் கண்டிப்பாக ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட முடியும். அதற்கான கைடன்ஸ் நம்ம சேனலில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம். T N P S C group four and V O எக்ஸாமுக்கான online second batch start பண்ணியிருக்கோம். பத்தாம் தேதியிலேருந்து அட்மிஷன் போயிட்டுருக்கு. இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மழைனால நாலு நாளாக யாருக்குமே ரிப்ளை பண்ண முடியல அப்படின்றனால ஆஃபர் கூட ஒரு ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான் இப்போதைக்கு ஜாயின் பண்ணிட்டா இந்த ஒன் வீக்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதிலே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி டெஸ்ட் சீரிஸ், எக்ஸாமுக்கான மெட்டீரியல் எல்லாமே பிடிஎஃபாக கொடுத்துருவோம். அது இல்லாமல் கிளாஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே ரெக்கார்டட் வீடியோஸாக மேக்ஸ் ரீசனிங்கான வீடியோஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். டெலிகிராம் குரூப் மூலிமா இந்த கிளாஸஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க இந்த eight nine zero double three zero double two nine ஜீரோன்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க டீட்டெயில் எல்லாத்தையுமே சொல்லி உங்களை அந்த கிளாஸ் பேட்சில் ஜாயின் பண்ணி விடுவாங்க. பே பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த nine four eight seven eight zero eight six two ஜீரோன்ற நம்பருக்கு கூகுள் பே இல்லைனா ஃபோன்பே மூலமாக பே பண்ணலாம். இந்த கிளாஸ் டீட்டெயில் பற்றின ஃபுல் டீட்டெயிலாக ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த கிளாஸ் ஷெடியூல், அந்த எக்ஸாம் ஷெடியூல் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். அதையும் எடுத்து பார்த்துக்கோங்க. கிளாஸ் பற்றி ஃபுல்லாக எல்லா டீட்டெயிலுமே தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணுங்கள். கிளாஸஸ் எல்லாமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெட்வொர்க் இல்லாதனால ஷார்ட்டாகவே இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இதுவே அப்லோட் பண்ண முடியுமான்னு தெரியல, கஷ்டப்பட்டு தான் அப்லோட் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் அப்லோட் பண்ணிடுறேன். விருப்பம் இருக்கிறவங்க அந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.